ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பேச எடுத்துக்கொண்ட விடயம் வீட்டு பூஜை அறை வாஸ்து சம்பந்தமான விஷயங்கள். காரணம், அண்மை காலமாக, அண்மை காலம் என்று இல்லை, இப்போ இருபத்தஞ்சி முப்பது வருஷமாகவே வீட்டில் சாமிக்கான இடம் குறைஞ்சு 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 போய்விட்டது. கிட்டத்தட்ட பழைய காலங்களில் இருந்த டொய்லெட் அளவு இடம் கூட இப்போ சாமிக்கு நான் பல வீடுகளில் கொடுக்குறார்களாண்டா இல்லையென்று தான் சொல்லணும். அந்தளவு நிலைமைக்கு நாங்கள் சாமி இறக்கிட்டோம். ஆனால் அதன் தாக்கம் எவ்வளோன்றது எங்களுக்கு விளங்குதில்லை. அதை பற்றிய விளக்கத்தை ஜோதிடம் மூலமாக தாரதுக்குத்தான் இந்த ஜோதிட சேனலில் இந்த பதிவை எடுக்கிறேன். ஆன்மீக சேனலில் கொஞ்சம் வித்தியாசமான, அதாவது சாதாரணமாக ஆன்மீக முறையில் தான் அதுக்கு விளக்கம் கொடுத்தேன் நான். ஜோதிட முறையில் ஜோதிட விளக்கம் உள்ள ஆட்களுக்கு கொஞ்சம் ஜோதிட முறையில் கொடுக்கறதுக்காகத்தான் ஜோதிட சேனலில் தனியான ஒரு பதிவாக போடுறேன். எல்லாருக்கும் தெரியும், பொதுவாகவே ஓரளவுக்கு ஜோதிட அறிவு இருக்கிற ஆட்களுக்கு இந்த ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு இடையிலான தொடர்பு, முதலாம் வீடு, அஞ்சாம் வீடு, ஒன்பதாம் வீடு. முதலாம் வீடு எங்களை குறிக்கிறது. இந்த மூன்றுக்கும் இடையில சரியான தொடர்பு இருக்கு. முதலாம் வீடு, அஞ்சாம் வீடு, ஒன்பதாம் வீடு, சுற்றி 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 இது நான் நாங்கள் எங்களுக்கு இடையிலான பூர்வ ஜென்ம தொடர்பு, இனி வரும் ஜென்ம தொடர்பு என்று எல்லாத்தையும் குறிக்கிற ஒரு இடம். அதாவது முதலாம் இடம், முதலாம் வீடு நாங்கள், அஞ்சாம் வீடு பிள்ளைகள் எங்களுக்கு தெரிஞ்ச அளவில். ஆனால் அந்த அஞ்சாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம், அஞ்சாம் வீடு தான், பிள்ளைகளும் அஞ்சாம் வீடு தான், முன்னோர்களும் பித்ருக்கள் அஞ்சாம் வீடு, குலதெய்வம் ரெண்டாம் முன்னோர் வழி குலதெய்வம் தான் குலதெய்வம். அதுவும் முன்னோர் தான், குலதெய்வம் எங்கட முன்னோர் தான். அப்போ குலதெய்வம் எல்லாத்தையும் குறிக்கிறது அஞ்சாம் இடம். ஒன்பதாம் இடம் வந்து பாக்கியஸ்தானம் என்று சொல்றது, தந்தைக்குரிய ஸ்தானமும் அதுதான். அதாவது நாங்கள் பிள்ளைகள் தந்தை கனெக்ஷனை பார்த்தீங்களா? அப்போ பிள்ளை தந்தைக்கு பிள்ளை நாங்கள், எங்களுக்கு பிள்ளையார். அப்போ இந்த மூன்றுமே சுற்றி சுற்றி தான் வரப்போகுது, சரியா? அதுதான் பூர்வ புண்ணியா புண்ணியமும் முன்னோர்கள் பித்ருக்கள் எல்லாமே. நாங்கள் பித்ருக்களாக போனால் அப்புறம் எங்கட பிள்ளைகளுக்கு பிள்ளை அப்படி என்று வரும். அப்போ ஒன்பதாம் இடம் கடவுளையும் குறிக்கிறது. நாங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு, அதாவது பெருந்தெய்வ வழிபாடு. அதுவும் என்ன பெருந்தெய்வம் தான் பாக்கியத்தையும் தாரது. எங்கட காலபுருஷ தத்துவத்தின்படி மேஷம் முதலாம் வீடா இருக்கேக்க அஞ்சாம் வீடு நாங்கள் பார்த்து நாங்கள் சூரியனுடைய வீடு, பித்ருகாரகன் சூரியன், புத்திரகாரகன் சூரியன். அப்போ அதால தான் அதால தான் பிராமணர்கள் சந்தியாவந்தனம் செய்கிறது. சந்தியாவந்தனம் மூன்று நேரமும் சூரிய வழிபாடு, சூரிய வழிபாடு, காயத்ரி ஜபம், காயத்ரி ஜபம். காரணம் பித்ருக்களுக்கு கார காரணமானவன் சூரியன், ஆன்மகாரகன், பித்ரு பித்ருகாரகன். சூரியன் அருள் தேவைன்றதுக்காக அது அஞ்சாம் இடம். இயற்கை ஜாதகத்தில், அதாவது காலபுருஷ ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் வந்து குருவினுடைய வீடு. அது தட்சிணாமூர்த்தியினுடைய வீடும் கூட, சிவனோட வீடு, குருவினுடைய வீடு. அப்போ குருவருள் குரு குருவையும் குறிக்கிறது ஒன்பதாம் இடம்தான், கடவுளையும் குறிக்கிறது ஒன்பதாம் இடம்தான். அப்போ அஞ்சாம் இடம் கூட அநேகமான ஜோதிடர்கள் சொல்றது அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நன்மையை செய்ய முயற்சிப்பார் என்று. அப்படி சொல்றதுக்கு இல்லை. அது எங்களோட பாவ புண்ணியங்களின் அளவுகளை பொறுத்தா பொறுத்துத்தான் அவரால் எங்களுக்கு நன்மையோ தீமையோ செய்ய முடியும். அதில் பாவ அளவு கூடிட்டு என்றால் அவரால் கணக்கு புண்ணியங்களை செய்ய முடியாது. ஆனால் பாக்கியாதிபதி அப்படி இல்லை. ஒவ்வொரு வார்த்தைகளுமே எங்களோட முன்னோர்கள் எங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் தந்த அந்த பேர்களே பல விஷயங்களை குறிப்பிட்டு காட்டும். பாக்கிய அதிபதி, பாக்கியத்துக்கு காரணமான அதிபதி. இப்போ அநேகமாக தந்தை நல்லா இருந்தால் பாக்கியங்களுக்கு குறைவிருக்காது. அதே மாதிரி தெய்வங்கள், தெய்வ வழிபாடு இருந்தாலும் பாக்கியங்களுக்கு குறைவிருக்காது. அப்போ பாக்கியாதிபதி அவர் எவ்வளவுதான் மோசமான இடங்கள்ல இருந்தாலும், ஆறு எட்டு பன்னிரெண்டு எந்த மோசமான இடத்துல இருந்தாலும் அந்த மோசமான வீட்டுக்குரிய பலன்கள் ஓரளவுக்கு இருக்குந்தான். இப்போ தந்தையால பெருசா பலன் இருக்காம அப்படி இப்படி எத்தனையோ எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் நாங்கள் கடவுள் என்று ஒருவரை எங்களுக்கு பிடிச்ச கடவுளை இறுக்கி பிடிச்சு கொண்டோம்னா அந்த ஒன்பதாம் இடம் ஓரளவுக்கு தப்பி கொண்டு வரும். சரியா? இப்போ நாங்கள் எங்களோட ஜாதகத்தில் எவ்வளவு மோசமான விஷயங்கள் இருந்தாலும் கடவுள் என்ற ஒருவரை வச்சுக்கொண்டு நாங்கள் பல விஷயங்களை சமாளிக்கலாம் சமாளிக்கலாம் சமாளிக்கலாம். பிடிக்கிறவரை சரியா பிடிச்சா, ஆனால் என்ன நேர்மையாக பிடிக்கணும், பிடிக்கிறவரை நேர்மையாக பிடிக்கணும். பழசுகள் எப்படியும் இருந்துட்டு போட்டும், எவ்வளவு மோசமான பலன்களை கொண்டு வந்து பிறந்திருந்தாலும் சாமி இறக்கி பிடிச்சு நாங்கள் இந்த ஜென்மத்தில் என்றாலாவது நேர்மையாக நல்ல ம நல்ல மனத்தோடு இருந்து அவரை இறுக்கி பிடிச்சோமெண்டா அவர் அதுக்கு அருளுவார்.
ஏண்டா இறைவன் கருணையே வடிவானவன், கருணையே வடிவானவன். அதுதான் மார்க்கண்டியருக்கு நடந்தது. தாய் தகப்பனுக்கு பிள்ளை இல்லை, கனகாலமா பிள்ளை இல்லை. அப்ப இறைவனை வேண்டி தவம் இருக்க கடவுள் என்ன சொன்னார்? உங்களுக்கு கேடுகட்ட ஒரு குழந்தை நூறு வயது ஆயுசு நூறு உள்ள கேடுகட்ட ஒரு குழந்தை வேணுமா, அல்லது சற்குண குழந்தை பதினாறு வயதையே மட்டும் வாழக்கூடிய ஒரு சற்குண குழந்தை வேணும்? கேடுகட்ட ஒரு குழந்தையை வச்சுக்கொண்டு நூறு வருஷம் அதை ஏன் பிறந்தது என்று நினச்சி வாழ்றதை விட நல்ல குழந்தை பதினாறு வருஷம் வாழ்ந்தாலே போதும் என்று. ஏன்னா இந்த ரெண்டு சாய்ஸை தான் கடவுள் கொடுத்தார். அப்போ மார்க்கண்டேயருடைய பிள்ளைகள் தாய் தாய் தந்தை தாய் தந்தை சற்குண பிள்ளைக்குத்தான் சம்மதிச்சின, கடவுளும் கொடுத்தருளின. ஆனால் அந்த சற்குண பிள்ளை தன்னுடைய நிலை தெரிய வர பதினாறு வயது வர தாய் தகப்பன் கவலை விட அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அது சற்குண பிள்ளை என்றபடியா அது என்ன செய்ச்சது? நான் ஆண்டவனை பிடிக்கிறேன், சிவனையே இறுக்கி பிடிச்சது. சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சு சிவலிங்க பூசை செய்து சிவபக்தனாகி சிவலிங்க பூசை செய்து சிவனை இறக்கி கட்டி பிடிக்க காலன் வரும்போது அந்த பிள்ளை எந்தளவு பக்தி இருந்தால் யமன் வாரதை வெற்ற கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. யமனை கண்ணால கண்ட பிள்ளை மார்க்கண்டேயர். அவ்வளவு பக்தி. அந்த பக்தி அவருக்கு க யமன் வாரது தெரிஞ்சு சிவலிங்கத்தை இறக்கி கட்டி பிடிச்சார். இது நடந்தது திருக்கடவூர் அமிர்த கடேஸ்வரர் கோயில். திருக்கடவூர் அமிர்த கடேஸ்வரர் கோயில். இங்கே அபிராமி பட்டர் பதிகம் பாடி அம்பாள் தன்னுடைய தோட்ட அமாவாசை அன்று வானத்தில் தூக்கி எறிய அது நிலாவா பிர பிரகாசிச்சன்னு சொல்லிச்சு. நம்ம அந்த கதைக்கு பின்னால் இருக்கிற தத்துவம் தெரியுமா? அம்பாள் என்ற ரெண்டு தோடுகள், ரெண்டு பக்கத்தோடுகளும், வலது பக்கத்தோடு சூரியன், இடது பக்கத்தோடு சந்திரன். அதனால்தான் சு சிவலிங்கத்திலேயும் ஒரு பக்க கண்ணை சூரியனாகவும் ஒரு பக்க கண்ணையும் சந்திரனாகவும் வருகிறவர். வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். அம்பாள் சூரிய சந்திரர்களைத்தான் தோடாகவே போட்டிருக்கிறார். சரியா? சும்மா தோட்ட தூக்கி எறியே இல்லை, அது சந்திரன். அம்மா அம்பாள் என்று இடது காதில் இருக்கிறது சந்திரன். அந்த சந்திரனைத்தான் தூக்கி எறிஞ்ச. ஆனா நாங்க என்னென்று படிக்கிறது, தோட்டு எறி தெரிஞ்சோன்னா அது அம்பாள் எறிஞ்சபடியா அது நிலவாக பிச அந்த தோடு நிலவாக பிரகாசிச்சது என்று படிக்கிறோம். அது இல்லை, உண்மையிலேயே அம்பாளுக்கு தோடாக இருக்கிறது ஒரு பக்க வலது பக்க காதுல சூரியன், இடது பக்க காதுல சந்திரன். அவ தூக்கி எறிஞ்சது இடது பக்கத்து காது தோட்டை, இடது பக்க காது தோடு யார்? சந்திரன். சந்திரனை தூக்கி வானத்துல எறிஞ்சா அது நிலவு தானே. அப்போ ஒரிஜினல் நிலவைத்தான் தூக்கி எறிஞ்சிருக்கிறா. சரியா? அதுதான் கடவுள். அப்ப எங்களுக்கு எங்கட பலன் மாறணுமெண்டா நாங்க இறுக்கி பிடிக்க வேண்டிய ஒரே விஷயம் கடவுள். கடவுள் குலதெய்வம் தான். குலதெய்வம் எங்கட, அதாவது நாங்கள் அந்த விஷயத்துல குலதெய்வ விஷயம், முன்னோர் விஷயம், கணவன் கணவன் குடும்பம், எங்கட பிள்ளைகள் விஷயத்துல நாங்க எந்த அளவுக்கு எந்த அளவு நேர்மையா இருக்கணும். அதாவது நாங்கள் அளவுக்கு மீறி அடிமையா இருந்து அவர்களுடைய கொடுமைகளை தாங்க வேணும் இல்லை. அவர்கள் நியாயமா இருக்கும் பட்சத்துல நாங்களும் நேர்மையா நியாயமா இருந்தால் அதுவே எங்களுக்கு பல பூர்வ புண்ணிய புண்ணியங்களை சேர்த்து தரும். எங்களோட பிள்ளைகளை நல்லா வச்சிருக்கோம். எங்களோட அடுத்த சந் நாங்கள் எவ்வளவுத்துக்கு நல்லா, அது முக்கியமா பெண்கள், மருமகள் எவ்வளவுத்துக்கு கணவன், கணவன் வழி பெற்றோர், கணவன் வழி முன்னோர்களுக்கு, கணவன் வழி குலதெய்வத்துக்கு நாங்கள் உண்மையா நேர்மையா நன்மையா இருக்கிறோமோ மனச்சாட்சிப்படி, அதாவது அவர்களும் எங்களை நன்றாக நடத்தும் எடுத்து நாங்கள் எந்த இடத்துக்கு எங்களால் நல்ல மாதிரி நடக்க முடியுதோ அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு எங்களுக்கு அடுத்த பிறவியலுக்கு அது உதவும். நாங்கள் மோசமா இருந்தால் அந்த குடும்பத்துல அந்த சந்ததியில அது எங்களோட பிள்ளைகளாவே இருந்தாலுமே, என்ன எங்களோட பிள்ளைகளா வந்து பிறக்கிறது கணவனின் முன்னோர்கள், புதுசா வந்து பிறக்கிறது இல்லை. அப்ப எங்களோட பிள்ளைகளோட சந்ததியில கூடி நாங்க திருப்பி வந்து பிறக்கிறதுக்கு எங்களோட கணவனின் முன்னோர்கள் அனுமதி தர வேணும். நாங்க மோசமா நடந்துட்டு, நாங்க பெரிய புடுங்கியலன்னு நாங்க மோசமா நடந்துட்டு அந்த இந்த பிறவியை நாங்க அப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம். அப்புறம் திருப்பி வந்து பிறக்கிறதுக்கு அவ எல்லாரும் அனுமதி தர வேணும். அந்த குலதெய்வம் அனுமதி தர வேணும். அந்த குலத்துல முன்னோர்கள் இதா இருந்தாக்கள், ஸ்ட்ராங்கா இருந்தாக்கள் எல்லாரும் அனுமதி தர வேணும். அப்ப யார் பாதிக்கப்பட போறது? ஆணவம், ஆணவம், ஆட்டம், ஈகோ, பெருமை, எத்தனையோ பேர் என்ன எல்லாம் செய்து இருக்கும் மட்டும் ஆடலாம். போனா பிறகுதான் நீங்க இதுக்கான தண்டனைகளை ஃபேஸ் பண்ண போறீங்க. எல்லாருமே எல்லாருமே அதான் மனசாட்சிப்படி நடக்கணும். ரெண்டு பக்கம் எல்லாருமே கன பேர் பிறபடினம் மாமா மாமிக்களும் பிளவுறார்கள், கணவன்மார்கள் பிளவுறார்கள், கணவன் வழி சகோதரர்கள் பிளவுறார்கள். அதுவும் கணவன் வழி சகோதரிகளாவே கட்டி போறது யாரு, ஆனா ஆட்டி படைக்கிறது இங்கால. அப்ப எல்லாருமே தப்பு பண்ணி நம்ம மருமகளா வார எத்தனையோ பேர் எல்லாருக்குமே தான் சொல்றேன், எல்லாருக்குமே தான் சொல்றேன். என்னை பொறுத்தவரை நான் ஆசைப்பட்டது ஒரு கூட்டு குடும்பம். ஆனா அது நடக்க இல்லை, அது நடக்க இல்லை. ஆனா என்ன பொறுத்தவரை நான் மேக்சிமம் ட்ரை பண்ணினேன், நான் மேக்சிமம் அதுக்கு தான் ஆசைப்பட்டேன், நான் மேக்சிமம் நேர்மையா இருந்தேன். அவ்வளவுதான் தேவை, அவ்வளவுதான் தேவை. அது கடவுளுக்கு தெரிஞ்சா போதும், எங்கட மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் தெரிஞ்சா போதும். அது தெரிஞ்சாலே மிச்சம் சரி.
ஆனால் அதுதான் தேவை. அதை எவ்வளோத்துக்கு நாங்கள் செய்கிறோமோ, உங்களோட மனச்சாட்சிக்கு நேர்மையாக நாங்கள் எப்படி எவ்வளோ நடக்கிறோமோ அது ஒரு நாளும் வீண் போகாது, ஒரு நாளும் வீண் போகாது. எங்களோட நாங்கள் செய்கிற நன்மையும் தீமையும் ஒரு நாளும் வீண் போகாது. அது காலத்தால் தோற்று நிற்கலாம். எங்களோட பூர்வ புண்ணிய பலத்தாலேயோ இல்லாட்டி திருஷ்டின்னு சொல்கிறது, திருஷ்டியெல்லாம் சரியாக பாதிக்கிறது, அதெல்லாம் இருக்குது. கடவுளுக்கே திருஷ்டிக்காக எத்தனையோ செய்கிறவ. அப்போ எங்களுக்கெல்லாம் எந்த மூளைக்கு, அதாவது கடவுளுக்கண்டு ஒரிஜினல் கடவுளுக்கு இல்லை, நாங்கள் கடவுளை இறக்கி வச்சிருக்கிற கடவுளுக்கு. அப்போ கடவுளை அந்த கடவுள்களிலேயே திருஷ்டி பா பாதிக்கும். அப்போ எங்களுக்கெல்லாம் எவ்வளோ மூளைக்கு. அப்போ கன விஷயங்களால் பாதிப்படைகிறது வாழ்க்கைகள் அது வேறு. ஆனால் மனசாட்சி என்று ஒன்று இருந்தால், கடவுள் சாட்சி என்று ஒன்று இருந்தால், நாங்கள் செய்கிற நன்மையும் தீமையும் ஒரு நாளும் எங்களை விட்டு போகாது. நாங்கள் செய்கிற நன்மைகள் எங்களுக்கு நன்மையை செய்யும். ஏதாவது ஒரு காலத்தில் கடைசி நேரத்தில் க கட்டாயம் நன்மை செய்யும். அப்போ நான் சொல்ல வந்தது, கடவுள் இறை வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மிக முக்கியம். அதிலும் எங்கட வாஸ்துப்படி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே வீட்டில் வாசலால் முன் வாசலால் உள்ளுக்க போனால் நுழைவாயில் அதில் வரவேற்பறையோ என்னென்னு இருந்தால் அதை தாண்டி நாங்கள் அறைகள் என்ற இடத்துக்கு போக முதலாவதாக நாங்கள் கடக்க வேண்டிய அறை கடவுளுடைய கடவுளை நாங்கள் வச்சிருக்கிற பூஜை அறை, சாமி அறை. அந்த அறை மெயின் அறை, முதலாவது அறை சாமிக்கு ஒதுக்கப்பட வேண்டும். அதுவும் வீட்டில் இருக்கிற அறைகளில் அது பெருசாக இருக்க வேண்டும். அது சாமிக்கு ஒதுக்கப்படும். அந்த சாமி அறையை தாண்டி தான் நாங்கள் எங்களோட மற்ற அறைகளுக்கு போகக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுதான் அந்த வீட்டுக்கு பாதுகாப்பு. அதாவது சாமி காவல், சாமி சாமியை தாண்டி தான் அந்த வீட்டுக்குள்ள நாங்கள் மற்ற அறைகளுக்கு போகக்கூடியதாக இருக்கணும். அதுதான் முறைப்படி வாஸ்து. அதோடு அந்த வீட்டில் பெரிய அறை சாமி அறை. அந்த சாமி அறையை ஒட்டி டாய்லெட்டுகள் கட்டப்பட்டு இருக்கக்கூடாது. சாமி அறை சுவர்களோட டாய்லெட் கட்டப்பட்டிருக்கக்கூடாது. வாஸ்துப்படி வீட்டுக்குள்ளேயே டாய்லெட் இருக்கக்கூடாது. அதுதான் அந்த வீட்டு நல்வாழ்வுக்கு, வீட்டில் உள்ளவர்களுக்கான நல்வாழ்வுக்கான நல்ல விஷயம். கொல்லப்புறத்துல தான் டாய்லெட் கட்டப்பட வேணும். ஆனால் இப்போ பல விஷயங்களால் அதுகள் கட்டுப்பட்டுட்டு அப்போ அப்படி புதுசாக கட்ட வ வசதி இல்லாத ஆட்கள், இப்படி டாய்லெட்டை கொல்லைக்க வைக்க இல்லாத ஆட்கள், டாய்லெட்டோடான் இருக்கிற ஆட்கள் வேறு வழி இல்லை. அட்லீஸ்ட் மெயின் ரூமு, முன் ரூமு கடவுளுக்கு கொடுக்க பாருங்க, அதுதான் நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் முக்கியமாக சுற்றி வர டாய்லெட் ஒட்டு இல்லாத ஒரு ரூம் சாமிக்கு கொடுக்கணும். நாங்கள் சாமி எந்தளத்துக்கு வீட்டில் என் சாமிக்கு எந்தளவு மரியாதையும் இடமும் கொடுத்து வச்சிருக்கிறோமோ அந்தளவு அருள் தான் எங்களுக்கும் கிடைக்க போகுது. எங்களோட ஜாதகத்தை மாத்திர தன்மை இருக்கிற ஒரே ஆள் சாமி.
குலதெய்வம் பிடிக்கத்தான் வேணும், குலதெய்வம் பிடிக்கணும் எங்களால் மனச்சாட்சிப்படி நேர்மையா. ஆனால் முன்ஜென்ம பாவங்கள் நிறைய இருந்திருந்தால் ஏதாவது ஒரு விதத்திலும் எங்களுக்கு பூர்வ புண்ணிய அதிபதியால் எந்தளவு உதவியும் செய்ய முடியாத நிலைமை இருந்திருந்தால், எங்களுக்கு நல்ல உறவுகள் வாய்க்காம இருந்திருந்தால், கன விஷயம் நாங்கள் எவ்வளவுதான் நேர்மையாகவும் மனத்தளவில் சுத்தமாகவும் இந்த பிறவியில இருந்தாலும் பூர்வ புண்ணியாதிபதிகள் மன்னிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் சாதாரண ஆன்மாக்கள், அவர்கள் முன்னேறிய மேலதிக மேலான ஆன்மாக்கள் கிடையாது. இப்ப அவர்களால மன்னிக்கிற தன்மை இல்லை. ஆனா கடவுள் கருணையை உருவானவர். அப்ப இந்த ஜென்மத்துல நாங்கள் நல்ல குணங்களோட பிறந்திருந்தால், அல்லது அட்லீஸ்ட் நல்ல குணங்களோட இனிமேல் இருப்போம், எங்களோட வாழ்க்கை முக்கியம், எங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கை முக்கியம் என்று நினைக்கிறார்கள் மறந்திருந்தியோ நல்ல குணங்கள் ஏற்கனவே உள்ளுக்கு இருந்தோ வெளிக்காட்ட முடியாமல் இருக்கிறார்கள், அந்த நல்ல குணங்களை நம்பி கடவுளை இறுக்கி பிடிச்சால், அதாவது ஒன்பதாம் இடத்து அதிபதியை இறுக்கி பிடிச்சால் வாழ்க்கை மாறும். அவர் அதை நேராக்கி தருவார். இப்போ அதுக்கு நாங்கள் முதல் செய்ய வேண்டியது வீட்டில் சாமிக்கு நாங்கள் கொடுக்குற இடம். சாமியை சரியான முறையில் நாங்கள் வீட்டில் இருத்தி அவருக்கான முறைகளை நாங்கள் வழிபாடுகளை சரியாக செய்து வந்தால் மனசளவுலேயோ முடிஞ்ச அளவுக்கு சில பேருக்கு வீட்டில் எனக்கெல்லாம் இப்போதான் என்னால் வீட்டில் சாமிக்கு இடம் கொடுக்க முடிஞ்சது முடிஞ்சது. மனசில் எனக்கு விருப்பம் இருந்தும் எனக்கு அப்படியான சூழ்நிலைகள் அமையலை. இப்போதான் என்னால் அதை முடியுது. ஆனால் என் மனசு முழுக்க சாமி தான் இருந்தார். என் மனசுல மனசாட்சி இருந்தது, நேர்மை இருந்தது, உண்மை இருந்தது, சத்தியம் இருந்தது. சத்தியம் சிவம் சுந்தரம். நான் உண்மையா இருந்தபடியே தான் சிவனே என்னை தேடி வந்தார், சிவன் எனக்கு உதவினார். அதுக்கு பிறகுதான் என்னால் இப்ப கடவுளுக்கு ஒரு தனி அறையை கொடுக்க முடிஞ்சது. சரியா? இப்போ அதுக்கு நாங்கள் சரியா இருக்கணும், கடவுளை நம்ப வேணும், கடவுளை இறுக்கி பிடிக்கணும். நாங்கள் நேர்மையா இருந்தால் கடவுள் எங்களுக்கு உதவி தேடி வருவார். எங்களோட பழசை பற்றி கடவுள் நிற்கிறீங்களா தான் கடவுள் நிர்குணன். அவர் பழைய வஞ்சங்களை வச்சு முன் முந்தின போன ஆன்மால போன ஜென்மத்துல நீ இவ்வளவு மோசமா இருந்த நீ என்றெல்லாம் கடவுள் வன்மம் தீர்க்கிறீர்கள். இப்ப நாங்கள் எப்படி இருக்கிறோம்? That's all matters to him. கடவுளை பொறுத்தவரை நாங்கள் இப்ப எப்படி இருக்கிறோம்? நாங்கள் நேர்மையா இருக்கிறோமா, உண்மையா இருக்கிறோமா, நல் நல்ல எண்ணங்களோடு இருக்கிறோமா, நல்லதை நினைக்கிறோமா, நல்லது செய்ய விரும்புகிறோமா, எங்களோட பக்கத்துல நியாயம் இருக்கா? அது மட்டும்தான் கடவுளுக்கு தேவை. அதான கடவுள் வந்து வஞ்சம் தீர்க்கிறே இல்லை, மனுஷரை போல வஞ்சம் தீர்க்கிறே இல்லை, எங்களோட முன்னோர்களை போல வஞ்சம் தீர்க்க மாட்டேன். ஆனா கடவுள் அதால தான் நான் சொல்றேன், அஞ்சை விட ஒன்பது இறுக்கி பிடிங்க. அஞ்சு தேவை, ஆனா உங்க அஞ்சுக்கு உங்களுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. கடவுள் அப்படி இல்லை, கருணையே உருவானவர், அன்பே உருவானவர். அப்ப அவரை மயக்கிறது ஈஸி, மனுஷரையோ மற்றாக்களையோ மயக்கிறது கஷ்டம். மற்றாக்களுக்கு அதாவது உண்மையான நேர்மையான ஆக்களுக்கு நான் சொல்றது, மற்ற ஆக்களுக்கு உண்மை நேர்மை நன்மை இல்லாத ஆட்களுக்கு மனுஷரை மயக்கிறது ஈஸி, மனுஷருக்கு மனுஷரை வளைக்கிறது ஈஸி. கடவுளை பிடிக்கிறதும் இல்லை நம்புறதும் இல்லையென்றால் கடவுள் வந்து சத்தியம் சிவம் சுந்தரம். அப்போ என்றபடியாக நான் இது உண்மையான துன்பப்படுற ஆட்களுக்கு தான், மற்ற ஆட்களுக்கு இதுகள் தேவையும் இல்லை, அது சொல்லியும் பிரயோசனம் வராது. இறுக்கி பிடிச்சா கடவுளுக்கு இடத்தை கொடுங்கோ. வீட்டில் ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் மிக முக்கியம், பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியாதிபதி என்றது கடவுள் தான், எங்களுக்குரிய கடவுள். அந்த கடவுளை நீங்கள் இறுக்கி பிடிச்சிங்களான்னு சொன்னால் தர்ம ஸ்தானம், தர்மஸ்தானம், தர்மங்கள். அதுக்காக தான் தர்மங்கள் செய்த தர்மம் வீண் போகாதுன்றவன். நாங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு வைப்ப வைக்கிறோமோ அந்த இடத்துல தர்மத்தில், நியாயத்தில், நீதியில், நேர்மையில், உண்மையில், க கடவுள் நம்பிக்கையில், இறையருள்ற எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு நாங்கள் அங்கே கொடுக்குறோமோ அது எங்களுக்கு ரிட்டர்ன் ஆகும் பல மடங்கா, பல மடங்கு. அது கடவுளை பொறுத்தவரையில் பல மடங்கா ரிட்டர்ன் ரிட்டர்ன் ஆகும். நாங்கள் எங்களோட சாதகத்தில் நாங்கள் சரிப்படுத்தக்கூடிய ஒரே இடம் ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடம் எங்களோட வீட்டு சாமியாரை எங்கள் நாங்கள் கும்பிடுற சாமி, அந்த சாமியை இறக்கப்படிங்க. முடிஞ்ச முன்னோர்களுக்கும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. செய்யா செய்தால் அதுவும் நல்லா பலிக்கும். இவ்வளத்துக்கு இவ்வளத்துக்கு தானே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நேர்மையாக இருக்கோம். இல்லை என்னுடைய இக்கட்டான காலத்தில் காலகட்டத்தில் என்னுடைய கணவருடைய தந்தையே என் கனவுல வந்திருக்கிறார். என் கணவருடைய மச்சால் என்று என் கன கனவுல வந்திருக்கேன். அப்போ நான் நினச்சேன், அவ எல்லாருக்கும் விளங்குது நான் சரியான நேரத்தில் இடத்துல இருக்கிறேன்ட்டு இங்கே இருக்கிறேன். ஆனால் மிச்சாக்களுக்கு தான், அவன்ட சொந்தக்காரருக்கு தான் விளங்கிய இல்லை. ஆனால் இறந்து போனவர்களுக்கு தெரியுது நான் தான் சரியான விஷயத்துல, நான் தான் சரியான விதத்தில் நடக்கிறேன், நான் என்னால் தான் தங்களுக்கே நன்மைன்றது இறந்து போனவர்களுக்கு விளங்குது, உயிரோடு இருக்கிறவர்களுக்கு விளங்கியது என்றதை நான் உணர்ந்தேன். என்னுடைய என்னுடைய அப்பா கனவுல வந்தார், கடவுள் வந்திருக்கிறார். கன விஷயங்கள் எனக்கு சொல்லப்பட்டது, கன விஷயங்கள் எனக்கு சொல்ல செய்ய சொல்லி அறிவுறுத்தப்பட்டது. கன அப்பதான் நான் நினச்சேன், இவை எல்லாருக்கும் விளங்குது என்ன நடக்குதுன்ற அவைக்கு விளங்குது, உலகத்தில் இருக்கிற மனுஷருக்கு தான் விளங்கியலை, மாயையில் பட்டிருக்கிற மனுஷருக்கு தான் என்ன புரியலை. ஆனால் இறந்தவர்களுக்கும் கடவுளுக்கும் என்ன புரிஞ்சு கொண்டினம்ன்றதை நான் என்னுடைய இக்கட்டான நேரங்களில் உணர்ந்து கொண்டேன் உணர்ந்து கொண்டேன். இவ்வளவுதான் இவ்வளவுதான். அவரவர் மனசாட்சிப்படி இருங்க, முடிஞ்ச அளவுக்கு நன்மையை நல்லதை நினைங்க.
எல்லாத்திலும் எல்லாமுமாகவும் இருக்கும் இறைவனுக்கு எங்களை உண்மையானவர்களை நன்மையானவர்களால் அவர் காந்தம் மாலை மாதிரி ஈர்க்கப்படுவார். அவரே எங்களுக்கு வழிகாட்டுவார். அவரே எங்களுக்கு வழிகாட்டுவார். மற்றபடி நீங்கள் தீமையை செய்து கெடுதியை செய்து அடுத்தவரை கெடுத்து வாழ வழிகிட்டா அது நீங்கள் உங்களுக்கும் உங்களோட சந்ததிக்கும் நீங்கள் செய்கிற மிகப்பெரிய மிகப்பெரிய ஆப்பு, நீங்கள் வைக்கிற மிகப்பெரிய ஆப்பு, நீங்கள் வைக்கிற மிகப்பெரிய சூனியம். அந்த சூ அந்த சுழலுக்கு சிக்கி கொள்ளாதீங்க, சிக்கி கொள்ளாதீங்க. முடிந்த அளவு எல்லாருமே நல்ல நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். அதன் மூலம் அது எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களோட சந்ததிக்கு நல்லதை செய்யும். நாங்கள் நல்லதை நினைக்கிறதால மற்றவர்களுக்கும் அது நன்மையாக முடியும். அதாவது நாங்கள் தீமையை அடுத்தவைக்கு செய்யாவிட்டாலே அது செய்யாம விடுறதே பெரிய நன்மை. அது மற்றவர்களுக்கு நன்மையை செய்யும். அதை விட மேன்மையாக எங்களுக்கும் எங்களோட சந்ததிக்கு நன்மையை செய்யும். கடவுளும் எங்களை நோக்கி வருவார். கடவுளும் எங்களை நோக்கி கடவுளை எனக்கெல்லாம் இது வர காலத்தில் கடவுளுக்கண்டு இடம் ஒதுக்க முடியல, நேரம் ஒதுக்க முடியல. ஆனால் மனசளவில் நான் நேர்மையாக இருந்தேன்னா கடவுளை நம்பினேன். அதனால் கடவுளே என்னட்ட வந்துட்டார். கடவுளே எனக்கு என்னை தேடி வந்து உதவினது கடவுள் கடவுள். அதுக்கு காரணம் நான் சரியாக இருந்தது. அதைத்தான் நான் சொல்கிறேன். முடிஞ்ச வர முடிஞ்ச வர நல்லவர்களாக இருக்கப்படாமல் அதால் அதால் நன்மைதான், ஒரு நாளும் தீமை இல்லை. நல்லதே நடக்கட்டும், நல்லதை வளர்ப்போம். ஒன்பதாம் இடத்தின் முக்கியத்துவத்தை சொன்னேன். தந்தையே தவறாக இருந்தாலும், உங்களுக்கு தந்தையே பிழையாக இருந்தாலும், ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடம் கட்டிருந்தாலும், நீங்கள் கடவுளை பிடிச்சா அவர் எல்லாத்தையும் சரிப்படுத்தி தருவார். மார்க்கண்டேயர் என்ன நடந்தது? இறுக்கி பிடிச்சார் சிவலிங்கத்தை. கால காலனை காலால் கால காலன் கால காலனையே உதைத்த பெருமான் என்றுதான் திருக்கடவூரில் அங்கே இருக்கிற நடராஜருக்கு பேர். அதாவது அவர் உதச்ச உதவியில் யமன் செத்தான். யமன் தன் கடமையை செய்ய வந்த தவறு செய்ய வரையில்லை. ஆனால் எந்த எந்த பிள்ளையா என்ன பிடிச்ச எந்த பிள்ளையா நீ கொல்ல பார்க்குறேன், அவனுக்கு பதினாறு வயதன்று நிர்ணயிச்சு கொடுத்ததே சிவன் தான். ஆனால் அந்த அன்பு அன்புக்கு அவர் கட்டு கட்டுப்பட்டுட்டார். ஆனால் நிலைமை என்ன, கடமையை செய்ய வந்த யமனுக்கு தண்டனையா போச்சு. இது இந்த அட்ட வீரட்டான தலங்கள் என்று சொல்றோம் தலங்கள்ல ஒன்று இந்த திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் கோயில். அட்ட வீரட்டானம்னா சிவனால இறந்த தேவர்கள், அதாவது இறந்தவர்கள், சிவன் ருத்ரனாகி கொன்ற ச இடங்கள்லாம், அதாவது மயான பூமிகள் என்று சொல்றது, மயான கோயில். அது என்ன க யமன் செத்த இடம், செத்த கோயில். அப்போ அது மயானம், அது ஒரு மயான கோயில். அதால தான் நாங்கள் அறுபதாம் கல்யாணம் அதுகளுக்கெல்லாம் சஷ்டியத்தை பூர்த்திகளுக்கெல்லாம் போய் அங்கே சிவனுக்கு பூசை செய்கிறவை என்றால் மார்க்கண்டியருக்கென்றும் பதினாறு கிடைச்சது அந்த கோயிலில். அந்த கோயிலில் இப்படி ப பழம்பெருந்தலங்களில் கடவுள் கடவுள் இறை சக்தி நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. எங்கே அப்படி இறை சக்தி வருதுன்றா பக்தர்களால தான் அந்த கடவுள் அங்கே வந்திருக்கிறார். நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பழம்பெரும் கோயில்கள்ல இருக்கிற தல புராணங்கள்ல எல்லாம் அந்த பக்தர்களால தான் அங்கே இறை, எங்க பக்தர் இருக்கிறாரோ கடவுள் அங்கே நிற்பார். அவ்வளவுதான் மேட்டர். பக்தன் அங்கே இருக்கிறான், இறைவன் அங்கே இருப்பான். அங்க ஒவ்வொரு தல புராணத்திலையும் நிறைய பக்தர்களுக்காக அருள் இருக்கிறார். அதால தான் அந்த கோயில் சிறப்படைஞ்சிருக்கு. சாதாரண கோயில்கள் எல்லாம் நீங்க எவ்வளவோ இறை சக்திகளை கொண்டு வாரீங்க. ஆனா பார்த்தா யாருக்கும் இல்லை, யாருக்குமே அதுக்குள்ள இறைவன் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல இல்லை. எப்போ உண்மையான பக்தர் ஒருத்தர் உள்ளுக்க நுழையிறாரோ கடவுள் அங்க வந்துடுவார். அப்படிப்பட்ட கோயில்களை தவற விடாதீங்க, அப்படிப்பட்ட கோயில்களை தவற விடாதீங்க. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கோயில், நானும் இங்கே எத்தனையோ கோயில்களுக்கு போயிருக்கிறேன். ஆனால் எந்த கோயில் ஒன்றுக்க நான் போக வேண்டி வந்ததோ கோயிலில் தான் கடவுள் எனக்கு, அந்த கோயிலில் கடவுள் இருக்கிறாருன்றதை நான் கண்டேன். எல்லா கோயிலுக்கும் போனேன், ஆனால் கடவுள் இருக்கிறாருன்றதை உணர்த்தினது ஒரு கோயில். அந்த கோயில்களை நீ உணர்ந்தவன் பிஸ்தாண்டு வினம் அந்த மாதிரிதான். எத்தனை பேருக்கு அது உணர விளங் புரியுமோ தெரியாது, ஆனால் புரியுறதுக்கும் இறையருள் வேணும். சரி, முடிஞ்சதை சொன்னேன். புரிந்தவர்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.